இனிமொரு நாள் காலையிலே அருமையான நேயர்களை உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிகள் என்று சொல்லுவதை விட இந்த தியானங்கள் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் உங்களை மெருகூட்டும் என்று நாங்கள் கர்த்தருக்குள்ளே நம்புகிறோம். இந்த நாட்களிலே மின்சாரம் துண்டிப்பு அதிகமாக நடைபெறுவதில்லை. ஆனால் சமீப காலங்களில் நாங்கள் அதை அனுபவித்தோம் இல்லையா? திடீர் திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்படும், அல்லது சில சமயங்களிலே அவர்கள் நேரத்தை குறித்து மின்சாரத்தை துண்டிப்பார்கள். நாங்கள் என்ன செய்வோம், அதுக்கெல்லாம் ஆயத்தமாக இருப்போம். திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் தேடி எங்கேயோ எடுத்து ஒரு மெழுகுவர்த்தியாவது கொளுத்தி விடுவோம். அதிகமாக நடந்ததினாலே மின்சாரம் துண்டிக்கப்படும் பொழுது தானாக வெளிச்சம் கொடுக்கிற மின்குமிழ்களை எல்லாம் கண்டுபிடிச்சார்கள். ஆக இதுக்கு என்ன அர்த்தம்? நாங்கள் யாருமே இருளை விரும்புகிறது இல்லை, சரிதானே? உண்மைதான். இருளுக்குள்ளே என்ன செய்ய முடியும்? எங்களால் ஒன்றும் செய்யவே முடியாது. எப்படியாவது இருள் சூழும் பொழுது நாங்கள் ஒரு வெளிச்சத்தை ஏதாவது ஒன்று செய்து, கிராமப்புறங்களில் இருந்தால் விறகுகள் எல்லாம் போட்டு ஒரு நெருப்பை எரித்தாவது வெளிச்சத்தை கொண்டு வந்துடுவோம் இல்லையா? இது இயல்பான விஷயம். ஆனால் கர்த்தர் இப்படியான சம்பவங்களுக்கூடாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்பித்து தந்திருக்கிறார். எங்களோட வாழ்க்கையிலும் இருள் சூழக்கூடிய அனுபவங்கள் வரலாம், இருள் சூழுவது போன்ற அனுபவங்கள் வரலாம். எங்கே திரும்புறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா? இருட்டுக்குள்ளே வெளிச்சம் இல்லாவிட்டால் எல்லாமே பயங்கரமாக இருக்கும், ஒரு பயம் உண்டாகும். எந்த பக்கம் திரும்புவது, எங்கே விளக்கு இருக்கிறது என்று கூட கண்டு கொள்ள முடியாத நிலவரம் வரும். அதுக்குள்ளே எங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் வருவார்கள். எப்படியாவது வெளிச்சத்தை நாங்கள் தேடி ஓடுவோம். ஆனால் பல வருஷங்களுக்கு முதல் நடந்த ஒரு சம்பவத்தை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு ஒருவருக்கு நடந்த ஒரு சம்பவம். இவர் தங்கி வாழ்ந்த வீட்டிலே பல பிரச்சனைகள், பல நெருக்கங்கள். அவருடைய உறவினர் வீட்டில் தான் இருந்தார். வேறு போக்கில்லை, இவருக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, அங்கேதான் இருந்தாக வேண்டும். ஆனால் உறவினர்கள் மூலமாகவே இவருக்கு மிகுந்த வேதனை உண்டானது. என்ன செய்வதுன்னு தெரியலை. எத்தனையோ விதத்தில் அவர் முயற்சி பண்ணி பார்த்தார். இவர் மீது கொண்டிருந்த அந்த கசப்புணர்வு அவர்களுக்கு தீரவில்லை. இதனாலே அவர் மிகவும் மனமுடைந்தவராக ஜபிப்பார், எல்லாம் செய்வார், ஆனால் முடியலை, ஒன்றும் நடக்கலை. அப்போ கடைசியாக என்ன நடந்தது தெரியுமா? இந்த வீட்டை விட்டு தான் வெளியேற வேணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார். இதுக்கு அவருடைய நண்பர்களும் மிகவும் பக்கபலமாக இருந்தார்கள். ஒருவர் சொன்னார், அந்த உறவினருக்கு கடிதம் எழுதி கொடு, வீட்டுக்குள்ளேயே எப்படி இருக்கும்? அவர் முடியாதுன்னுட்டார். இன்னொருவர் சொன்னார், நீங்கள் எடுத்த முடிவு நல்லது, வேறொரு வீட்டை தேடி போங்கன்னு சொன்னார். அது வரைக்கும் நல்ல போல தான் இருந்துச்சு, ஆனால் பயமாகவும் இருந்துச்சு.
ஆனாலும் இயலாது, இனி முடியாதுன்ற நிலைமைக்கு வந்திருந்த வேளையிலே குறிப்பிட்ட ஒரு நாளிலே அவருடைய தியான வேளையிலே தன்னுடைய வேதத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தியான புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அவர் உட்கார்ந்திருந்தார். அன்றைக்கு அவர் வாசிக்க வேண்டிய பகுதி, கவனிங்க, கண்ணை மூடிக்கொண்ட ஒரு பகுதியை திறக்கவில்லை, கிரமமாக படித்து கொண்டு வந்தவர் அன்றைக்கு அவர் வாசிக்க வேண்டிய பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் ஐம்பதாவது அதிகாரம். அவர் வாசித்து கொண்டிருந்தார். மனதிலே பெரிய பாரம், அதோடு வாசித்து கொண்டிருந்தார். அதிலே அந்த வசனங்களை பார்க்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார் என்று இருந்தது, நான் வெட்கப்பட்டு போறதில்லை என்று இருக்கிறது, என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாக இருக்கிறார் என்று இருக்கிறது. அப்போ என்னுடைய என்னை குற்றம் சொல்லுகிறவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் என்னை தலை உயர்த்துவார் என்ற நம்பிக்கை வந்துச்சு. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார் என்ற வசனம் எல்லாம் இருந்துச்சு. அப்போ என்ன நினைச்சாரு? எஸ், நான் எடுக்கிற முடிவு சரி, நான் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வசனமும் சொல்லிட்டு நான் உனக்கு துணை நிற்பேன், உன்னை நீதிமானாக்குவேன். இப்போ அந்த வசனங்களை வாசிச்சு கொண்டு கீழே வருகிறார். அதிகாரம் வாசித்து முடிந்தது. இது உண்மையாக நடந்த சம்பவம். திடீரென்று மனசிலே ஒரு உந்துதல் உண்டானது. கடைசி ரெண்டு வசனங்களையும் திரும்பவுமாக படி. அவர் கீழ்ப்படிவோடு அதை படித்தார். நான் அதை இன்றைக்கு உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். உங்களிலே எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ. புரிஞ்சுதா? கர்த்தருக்கு பயந்து அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு அவனுக்கு வெளிச்சமே இல்லை, வெளிச்சம் இல்லாததினால் இருட்டுகளால் நடக்கிறான் நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். நீ இருட்டுக்குள்ள இருக்கிறாய் என்றது எனக்கு தெரியும், உனக்கு வெளிச்சம் இல்லை, இருட்டுக்குள்ளே நடந்தாலும் உன் தேவனை நம்பி அவரை சார்ந்திரு என்று வார்த்தை சொல்லுகிறது. யோசிச்சார், அப்போ நான் என்ன செய்யணும்? அப்போ இருட்டில் இருக்கணுமென்று இங்கே தான் இருக்கணும், இருக்க முடியுமா? அடுத்த வசனத்துக்கு வருகிறார். முக்கியமான வசனம் கேளுங்க. இதோ நெருப்பை கொளுத்திய அக்கினி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிற நீங்கள், அதாவது என்ன, வெளிச்சம் வேணுமென்று நீங்களே நெருப்பை கொளுத்தி வெளிச்சத்தை மூட்டி போட்டு பக்கத்தில் நல்லா வசதியாக இருக்கீங்க. திருப்பி வாசிக்கிறேன் வசனத்தை. இதோ நெருப்பை கொளுத்தி அக்கினி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிற நீங்கள் அனைவரும் உங்கள் அக்கினி தீபத்திலும் நீங்கள் மூட்டின அக்கினி ஜுவாலையிலும் நடவுங்க. நீங்கள் தானே மூட்டினீங்க, நீங்கள் தானே வெளிச்சத்தை கொண்டு வந்தீங்க, நடவுங்க. அடுத்தது என்ன சொல்லுது தெரியுமா? வேதனையில் கிடப்பீர்கள், என் கரத்தினால் இது உங்களுக்கு உண்டாகும் என்றார். இப்போ இந்த வார்த்தையை அவருக்கு திடுக்கிட வைத்தது. என்ன, நீ உனக்கு ஒரு வழி உண்டாக்குகிறாயா?
உனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரியாததல்ல, ஆனால் நீயே உன்னுடைய அறிவுக்கு ஏற்றபடி வழி உண்டாக்கினா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நீயே உனக்கு ஒரு வழியை தேடி, ஒரு ஒளி ஒளியை தேடி உனக்கு ஒரு புதிய வீட்டை நாடி ஓட போகிறாயா, என்னால் உன்னோட வர முடியாது. இருட்டுக்குள்ளே இருந்தாலும் நான் உன்னோட இருக்கிறேன் என்று நம்பிக்கை உனக்கு இருக்குமானால் இரு, நான் உன்னோட இருப்பேன். கஷ்டமாக இருக்குல்ல இதில் கேட்கும் பொழுது, ஆனால் இதுதான் உண்மை. உங்களுக்கு தெரியுமா, இந்த சகோதரருக்கு காரியங்கள் ஒன்றும் உடனே மாறல. அவர் சரண்டர் ஆகி தன்னை அர்ப்பணித்தார். ஆண்டவரே, இருட்டுக்குள்ளே நீங்கள் என்னோடு இருக்கிறீங்கன்னா நான் உங்களோடு இருக்கிறேன். அதுக்காக அடுத்த நாளே எல்லா காரியங்களும் மாறவில்லை. ஆறு வருஷம் அவர் காத்திருந்தார். பார்த்தீங்களா, இருட்டுக்குள்ளேயே இருந்தார், ஆனால் ஆண்டவரோடு இருந்தார். கொஞ்சம் மன நிலைமைகள் எல்லாம் மாறுபட்டிருந்தது. என்ன வழக்கமான கஷ்ட துன்பங்கள் அங்கே நெருக்கங்கள் இருந்தாலும் இவருக்குள்ளே ஒரு விடுதலை இருந்தது. ஆறு வருஷங்களுக்கு பிற்பாடு அற்புதமான விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். யாராலும் அசைக்க முடியாத பாதையில கர்த்தர் நடத்தினார். ஒருபோதும் மங்காத வெளிச்சத்துக்குள்ளே ஆண்டவர் அவரை கொண்டு போனார். இன்றைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உலகம் கொண்டு வருகிற இருள் ஒன்று, இன்னொன்று நாங்களே எங்களுக்கு ஏற்படுத்தி கொள்கிற இருள் இன்னொன்று. எதுவாக இருந்தாலும் இருள் இருள் தான், எங்களுக்கு பிடித்தமில்லாத ஒரு விஷயம். ஆனாலும் ஒளியிலே நாங்கள் நடக்கும் பொழுது கர்த்தர் எங்களோட இல்லாமல் இருந்தார் என்றால், இருளுக்குள்ளே அவர் என்னோடு இருப்பார் என்றால் நாங்கள் எதை தெரிந்தெடுக்க போகிறோம்? அதாங்க இன்றைய கேள்வி. இருளா இருந்தாலும் நான் கர்த்தரோட இருப்பேனா? கர்த்தர் இல்லாத வெளிச்சத்துக்குத்தான் நான் போக போகிறேனா? கர்த்தர் சொல்லுகிறார், நீயே உனக்கு நெருப்பை மூட்டி அக்கினி பொறிகளால் சூழப்பட்டு அருமையாய் நீ வெளிச்சத்தை உருவாக்கினாலும் நான் அங்கே இருக்க மாட்டேன். நீ மூட்டின நெருப்பே உன்னை அவித்து போடும், உன்னை கொன்று போடும். ஏனென்றால் நான் அங்கே இல்லை. தேவனுடைய பிரசன்னம் இருளிலும் எங்களோடு இருக்கும். தெரியுமா உங்களுக்கு? வெளிச்சத்தில் மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையில வருகிற துன்ப துயரங்கள் மத்தியிலும் அவர் எங்களோடு இருக்கிறார். நாங்களாக பிரயாசப்பட்டு எங்களுடைய அறிவுக்கு நாங்கள் இடம் கொடுத்து, எங்களுடைய மனுஷ ஆலோசகர்களுடைய ஆலோசனைகளுக்கு இடம் கொடுத்து, நண்பர்களுடைய அன்பான வார்த்தைகளை கேட்டு மயங்கி நாங்களே எங்களுக்கு ஒரு வாசலை திறப்போமானால் நிச்சயமாக அங்கே ஆண்டவர் இருக்க மாட்டார்.
இந்த வசனம் மிக முக்கியமான வசனம். திரும்ப அதை வாசித்து இந்த தியானத்தை முடித்துக் கொள்கிறேன். உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டில் நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். பிரியமானவர்களே, தேவ பிரசன்னத்திலே இருட்டிலும் நாங்கள் நடக்கலாம். ஆனால் கர்த்தர் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு எவ்வளோ பிரகாசமாக இருந்தாலும் அது எங்களுக்கு உதவாது. தனிமையிலும் தேவன் உங்களோடு இருப்பார், இருளிலும் தேவன் உங்களோடு இருப்பார். நான் நீங்கள் அவரை சார்ந்திருக்கிறீங்களா? அதுதான் கேள்வி. பிரச்சனைகள் துன்பங்கள் உங்களை நெருக்கும்னாலும் ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறதுனாலே நீர் எனக்கு வாசல் திறக்க மட்டும் இந்த நெருக்கத்துக்குள்ளேயே நான் உம்மோடு இருப்பேன் என்று ஒப்பு கொடுத்து பாருங்கள். பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஒப்பு கொடுப்போமா?